அவ்வளோதாங்க. அப்படி தட்டிட்டு ஒரு கருவேப்பிலை தோசை, கருவேப்பிலை தோசை, ஒரு பருப்பு தோசை, அவ்வளோ. ஆயில் கீழ் எதுவுமே கிடையாது. மா தோசை ஊற்றடா உனக்கு.
நான் ஊற்றிக்கிறேங்க, வாங்க.
வா வா. நீ பொடி தோசையா?
ஆமாங்க, எனக்கே பார்த்தோன்னா சாப்பிடணும்.
எப்பவுமே வந்து சாப்பிட தோணாது. நம்ம இந்த மாதிரி பண்ணுறதை பார்த்தாலே சாப்பிடணும் தான் தோணும். முருகா தனன்ன தன்ன ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்டு ஃபேன் போட நல்லா காஃபி சாப்பிட்டு பாலை வச்சு ஒரு பக்கம். அம்மா முருகா, வெயில் இப்படி தாறுமாறா அடிக்குதே. அம்மா ஃபேன் 10ஆம் நம்பரில் வைமா, அந்த மாதிரி ஆகிடும் போல நிலைமை. வாங்க, நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து கருவேப்பிலை தோசை, கருவேப்பிலை பொடி தோசை, அப்புறம் வந்து பருப்புடி தோசை. நம்மக்கிட்ட வாங்காதவங்க வாங்கி பாருங்கள். கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடி, புளியோதரை பொடி. எனக்கு இந்த மூணுத்துலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது புளியோதரை பொடி தான். நேற்று கொஞ்சோண்டு சாப்பாடை கலக்கி தந்தாங்க. அப்படியே கோயில் புளியோதரை மாதிரி தான் இருந்துச்சு. என் மனைவி நானே பாராட்டக்கூடாது, அதுக்கோசரம் நீங்களும் அதை வாங்கி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? ஒன்றும் இல்லை, சாப்பாடில் இருக்கீங்களா, எத்தனை வாட்டி சொல்லியாச்சே. ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, 2 மிளகா கிள்ளி போட்டு கருவேப்பிலை போட்டு இந்த பொடி ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டுருங்க. சாப்பாடு போட்டு கலக்கி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இல்லைன்னா உங்கள் கேஷ் ரீஃபண்ட், அவ்வளோதான், ஓகேவா? 100% கேரண்டி இது. அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. கோயில் புளியோதரை மாதிரியே இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு கூத்து நடந்துச்சு. என்னென்னா, நேற்று வந்து பல்லாவரம், வெள்ளிக்கிழமை பல்லாவரம் சந்தை போயிருந்தேன். ஃபுல்லாக வீடியோ பார்த்துருப்பீங்க, அதை பார்க்காதவங்க பாருங்கள். 40 நிமிஷம் வீடியோ. அப்படியே எடுத்துன்னு வரப்போ ஒரு இடத்துல இருந்து 2 டாப்பு ₹100, 2 டாப்பு ₹100, 2 டாப்பு ₹100 நாங்கள் பரவாயில்ல, 2 டாப், அது சுடிதார் மாதிரி 2 டாப்பு ₹100 சொல்லிட்டு 2 வாங்கிட்டேன். அதான் இது எடுத்து வச்சுருக்காங்க. 2 டாப் ₹100னா ஒரு டாப் 50 ரூபா. ஸோ 2 வாங்கியிருக்கேன். அது நிலைமையை காமிக்கிறேன் பாருங்கள், சாப்பிட்டு காமிக்கிறேன். எங்கள் போய் பார்த்தோன்னு சொன்னாங்க, என்ன இது இப்படி இருக்குது அண்ணா, யூஸ் பண்ணவங்க திருப்பி கொடுத்துட்டாங்களா? மா யூஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு அது.
ஆமாங்க.
யாராவது யூஸ் பண்ணதை எடுத்து துவச்சி அயன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது எந்த கோடியிலேருந்து சுட்டுன்னு வந்து விற்றாங்களோ தெரில. காமிக்கிறேன் பாருங்கள், இப்போ சாப்பிட்டு காமிக்கிறேன். ஓகே, தோசை சாப்பிட்டாச்சு. அது காமிடுங்களா உங்களுக்கு? அந்த இந்த வாமா மின்னல் உனக்கோசரம் ஆசையாக வாங்கினேன். சரி, 100 ரூபாய்க்கு 2 தரணும்னு வாங்கிட்டேன். வாங்கின பழம் தெரியும், வாங்குற பட்ட விட்டது யாரையும் யூஸ் பண்ணது அப்படியே அயன் பண்ணி தட்டுருக்காங்க நினைக்கிறேன். லைட் போடாதுங்க. என்ன வேணா இங்கே பாருங்கள், நேற்று நான் வாங்கினது ரெண்டு. பார்க்கறது நல்லா இருக்குங்க, வெளியே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்களா. அப்படியே க்ளோஸ்அப்பில் போனால் இது பரவாயில்ல. இங்கே பாருங்கள், இந்த தையெல்லாம் கிழிஞ்சிட்ருக்கு. ஓகே, வேறு நல்லா போட்டு கசக்கி இதை கொஞ்சம் அயன் பண்ணிடக்கூடாதா?
அது யூஸ் பண்ணாங்க.
போட்டவங்க போட்டாங்க, நான் நசம் தெரிஞ்சிருக்கும் இதோட நிலமை. ஸோ இந்த 100 ரூபாய்க்கு 2, 100 ரூபாய்க்கு 3.
இது இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
புது சுடிதார் எப்படி இருக்கு பாருங்க.
இதெல்லாம் வாங்கக்கூடாது ஆக்சுவலாக.
அந்த அம்மா கிட்ட கொடுமா நல்லா இருக்குமாம்மான்னு சொல்லி தான் கேட்டேன் நான். நல்லா இருக்குங்க, வீட்டில் போய் பிரித்து பாருங்க. நான் அங்கேயே பிரித்து பார்க்காம போயிட்டேன். சரி ஓகே, அது இன்னும் நின்று இல்லை நூலாக நார் நாராக பிஞ்சு போடு. அதை போட்டுட்டு யூஸ் பண்ணிவிட்டு அயன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க நினைக்கிறேன். இல்லை
இல்லைங்க, இது எல்லாமே சில பேர் வந்து பழசெல்லாம் இதுக்கு போடுவாங்க இல்லையா, ஒரு பழைய பாத்திரம் எல்லாத்துக்கும் போடுவாங்க இல்லையா, அதெல்லாம் லாட்டில் கொண்டு போயிட்டு நல்லா வாஷ் பண்ணி அயன் பண்ணி கொஞ்சம் இதை சென்ட்டெல்லாம் யூஸ் பண்ணி போட்டு சென்ட்டு வாசனை வருது.
பழைய பாத்திரம், பிளாஸ்டிக் கவரு. ஆமாம், சென்டெல்லாம் அடி சென்ட் வாசனை வருது, ரூம் ஸ்ப்ரே வாசனை வருது. சரி ஓகே, இன்னொன்று எங்க இது எடுத்தேன், இது என் மருமகள் எடுத்தேன் நான்.
அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இது இங்கே பாருங்க,
எங்கே கரையோடு இருக்கேன், அந்த டீ கரையாக இருக்கும், பாவம் டீ சாப்பிட குட்டின்னு இருக்கும், ஒன்றும் பரவாயில்ல. ஆனால் பார்க்கறது நல்லா இருக்குது பாருங்கள், தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு.
அந்த இதுவே பிரிஞ்சு வந்துருச்சு. இது பாருங்க,
அது என்ன சைஸ் தெரியக்கூடாது இல்லை, அதுக்கோசரம் தான் பிச்சை எடுத்தாங்க அதை.
இது ஆல்ரெடி இருக்கிறது பழசு, இது பிச்சு வந்துருச்சு.
பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது டாப்பு. சரி பரவாயில்ல விடு, நம்ம கந்த துணி தான் வாங்க முடியல கடைக்குது. இது வந்து கம்மி. என் அக்கள் கிஞ்சதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, பாவம் வேறு ரொம்ப இருக்கும் போல இருக்கு அவங்களுக்கு, கிஞ்சிட்ருக்கு. இந்த
ஆக்சுவலாக இல்லை இல்லை, இங்கே அடிஷ்னல் தையல் ஏதோ போட்டிருக்காங்க டைட் பண்ணுறதுக்கு, அதுதான்.
எவ்வளோ புதுசாக இருக்குது பாருங்கள். அயன் பண்ணது ஒன்று அழுத்தி அயன் பண்ணியிருக்கணும்.
ஏங்க இதெல்லாம் வாங்குறது கூடாதுங்க, நம்ம வாங்கிட்டு நம்ம குறை சொல்கிறது தப்பு தான்.
அதாவது இல்லை இல்லை, இப்போ வாங்கினது இன்னும் போடலன்னா மேவரிக்கு ஒன்றுக்கு போனான்னா கந்த துணி போட்டுக்கலாம். இப்போ தேவையில்ல, புதுசாக இருக்குது பாரு.
இங்கே பார்த்தா தெரிஞ்சிடும் புதுசாக பழசா கரையோட.
கூட பரவாயில்ல, வாங்கிட்டு வந்தாச்சு, ஒரு தடவை போட்டுக்கோ, அப்புறம் கந்த துணி போட்டுக்கோ, பரவாயில்ல. ஏங்க ரெண்டு டாப்பு யாருங்க 100 ரூபா தருவாங்க? நீங்கள் ஒன் டைம் அந்த டீ சாப்பிடுவோம் இல்லையா, யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் மாதிரி, அவங்க ஒரு தடவை வாங்கிட்டு யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுடலாம், அவ்வளோதான். தூக்கி போடலாம், கால் மிதிக்க வச்சுக்கலாம். நல்லா இருந்தால் போட சொல்லி, இல்லை வேணாம், அந்த சைஸ் கூட தெரில.
போட்டுங்க.
ஆ போட்டு பாரு, இல்லாட்டி கால் மிதிக்க போடு. ஒன்றுக்கு போனால் துணி இல்லாமல் இருக்கும்ல. ஓகே, இதில் என்ன தெரியுதுன்னா சீப்பாக கிடையாதுன்னு எதையும் வாங்கக்கூடாது. 100 ரூபாய்க்கு 2, 100 ரூபாய்க்கு 3.
நீங்கள் ஒரு தடவை ஞாபகம் இருக்குங்களா, இது டி நகரில் வந்துட்டு டிஷர்ட் எல்லாமே
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
20 ரூபாவா 30 ரூபா, ரொம்ப பழைய முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன் நான்.
ஏ ஆமாம், 30 ரூபா ஒரு டிஷர்ட்டு 30 ரூபா.
30 ரூபாவா 20 ரூபாவா சொல்லி வாங்கிட்டு வந்துட்டீங்க. வந்து பார்த்தா எப்படி இருந்தது?
ஒரு school T-shirt.
school T-shirt, பின்னாடி ஸ்கூலோட எம்ப்ளம் இருக்குது அதில்.
ஆமாம், சங்கலிங்க நாடார் ஸ்கூல் சொல்லிட்டு அது எம்பளம் ஒன்று, அப்புறம் PVK Palaniswami Nadar சொல்லிட்டு ஒன்று, அவர் ஸ்போர்ட்ஸ் ஒன்று, எல்லாம் ஒன்றுக்கு வந்து கை இல்லை, ஒன்று கை இருந்துச்சு. அந்த மாதிரி கிழிஞ்சு போச்சு.
இல்லை கை நுழைக்கிறப்ப கிழிஞ்சு போச்சு, அங்கிள்லாம் கிழிஞ்சிடுச்சு.
அந்த வேஸ்ட்டாக போகிறதெல்லாம் வீணாக போகிறோம் தலையில் கட்டுவாங்க இல்லையா, அதை என் தலையில் கட்டியிருக்காங்க. சரி பரவாயில்ல, இனிமேட்டு வாங்காதீங்க. அந்த மாதிரி 100 ரூபாய்க்கு தராங்க, 100 ரூபாய்க்கு ரெண்டு தராங்க, 100 ரூபா மூணு தராங்க. அழகாக அட்டை பேக்கிங் பாருங்கள் எப்படி பக்கா இருந்துச்சு. ஸ்டிக்கர்லாம் ஒட்டி XXL போனோம். சரி XXL கரெக்டாக இருக்குன்னு போட்டேன். நான் அந்த மாதிரி காசு கொடுக்குற வீடியோ கூட இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள் இருக்கும், நான் இதோட ஜாயின் பண்ணுறேன். ஐயோ நான் நாள் கிஞ்சிட்டு இருக்கேன்.
அவ்வளோதான், அது ஒரு தடவை போட முடியாதுங்க, அவ்வளோதான் கிழிஞ்சிடுச்சு, இது கிழிஞ்சிருக்கு.
அவ்வளோ, ஒரு தடவை தான் போட முடியும், போட முடியாதா? ஃபுல்லாக கிழிஞ்சு போச்சே.
நீங்கள் ஏன் வாங்கிட்டு வந்தீங்க இதை?
ஒரு ஆசை தான், சீப்பாக வாங்கிட்டோம்ன்ட்டு.
ஏன்
எப்பவுமே நம்மளை பாராட்டவங்க பார்த்தா நம்மளால் பாராட்டு வாங்கவே முடியாது.
எப்படிங்க இது
நல்லா இருக்குல்ல, எந்த பணக்காரங்க யூஸ் பண்ணாங்களோ
நல்லா எல்லாம் கிழிஞ்சு போகுது? எப்படிங்க? அவங்க இது துணி இதுக்கு போட்டுருக்காங்க,
இல்லை இது கொஞ்சம் அயன் பண்ண தரக்கூடாதா இதை?
அது பாத்திர கடைக்கு போடுறதில்ல. சில பேர் வந்து இந்த மற்ற இதுக்கு கொடுக்குறாங்க, ஆசிரமத்துக்கு கொடுக்குறோம் கூட நிறைய பேர் போட்டுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அதை கூட வாங்கலாம்.
சரி, இப்போ இன்னொரு வேலை வந்துச்சு. இப்போது எப்போவுமே நாங்கள் மாதம் மாதம் கேஸ் மாற்றுறப்போ எதனா ஒரு ப்ராப்ளம் வரும். அந்த கேஸ் உள்ளே இருக்கிற வாஷர் வந்து சரி இருக்காது, கேஸ் லீக் ஆகும். இல்லாட்டி அது வாஷரே இல்லாமல் இருக்கும். இப்போ வாஷரை தேடி போய் வாங்கிட்டு வரணும். இப்போ என்ன ஆச்சுன்னா ரெகுலேட்டராக போட முடியல. இப்போ கேஸ் காலி ஆகிடுச்சு. நான் மாத்திரா கேஸை அந்த ப்ரெஸ் பண்ணி போடுவாங்க இல்லையா, போட முடியல, கையெல்லாம் வலிக்குது. இப்போ கேஸால் தான் பார்த்துடும். ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. கேஸு இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இது ஓப்பன் கூட பண்ண முடியல, டைட்டாக இருக்குது. இது ஓப்பன் பண்ணிட்டேன், ரெகுலேட்டர் நல்லா போடவும் முடியல. இப்போ ஆளுங்க தான் கூட்டின்னு வரணும். இப்போ கூட்டின்னு வந்துடுறாரு, யாரும் இல்லை. ஃபோன் பண்ணால் வந்து மாட்டேன்னாங்க. அது சில சமயம் வந்து அந்த ரெகுலேட்டர் ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லாட்டி உள்ள வாஷ் இருக்கு இல்லையா, அது இருக்கலாம். போய் பார்த்துட்டு கூட்டின்னு வர வேண்டியது தான். போகிறேன். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் போய் ஆளுங்களை கூப்பிட்டு வந்து அதை ரெடி பண்ணிவிட்டு அப்போ தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணோம். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அதையும் சொல்லுங்கள். அந்த மாதிரி சீப்பாக கிடையாது எதையும் வாங்கிடாதீங்க. அப்படி வாங்கினா கூட ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டு கால் மிதிக்க போட்டுருங்க. ஏற்கனவே போய் பாருங்கள், கால் மிதிக்கிறதுக்கு ஒன்று பேர ஒன்றுக்கு போகிறதுக்கு சுடிதார் போட்டுருக்காங்க பாருங்க. இதெல்லாம் அந்த மாதிரி யூஸ் பண்ண வேண்டியது தான்.
நைட்டு
ஓகே, சைஸ் என்னன்னு தெரியலையே.
டாப் 100 ரூபாய், ரெண்டு டாப் 100 ரூபாய், ரெண்டு டாப் 100 ரூபாய். டாப்பெல்லாம் ரெண்டு ரெண்டா 100 ரூபாய், ரெண்டு ரெண்டா 100 ரூபாய். டாப்பெல்லாம் ரெண்டு டாப் 100 ரூபாய், ரெண்டு டாப் 100 ரூபாய்.
பெரிய சைஸ் இருக்குமா? பெரிய சைஸ்.
ரெண்டு ரெண்டா 100 ரூபாய், ரெண்டு ரெண்டா 100 ரூபாய். டாப்பெல்லாம் ரெண்டு டாப் 100 ரூபாய், ரெண்டு டாப் 100 ரூபாய்.
எப்படின்னு பார்க்கலாம். வீட்டில் போனால் தெரியும்.
ரெண்டு டாப் 100 ரூபாய், ரெண்டு டாப் 100 ரூபாய், ரெண்டு டாப் 100 ரூபாய். டாப்பெல்லாம் ரெண்டு ரெண்டா 100 ரூபாய், ரெண்டு ரெண்டா 100 ரூபாய்.
ரெண்டு டாப்பு 100 ரூபா.
ரெண்டு ரெண்டா 100 ரூபாய், ரெண்டு ரெண்டா.
வாங்கியாச்சு. வீட்டில் போய் பார்த்தா தெரியும். அது சின்னதாக இருக்கா, பெருசாக இருக்கா, கிழிஞ்சி இருக்கா, கிழிக்கல சொல்லிட்டு. ரெண்டு டாப்பு 100 ரூபா. சரி, எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாம். வீட்டில் போய் பார்க்கலாம்.